அகரத்தின் அன்பு வணக்கங்கள். இந்த பிரபஞ்சத்தில் இறைவன் பதினான்கு உலகங்களை உருவாக்கினார் என்று இந்து தர்மத்தில் நம்பப்படுகிறது. பலர் ஈரேழு பதினான்கு லோகம் என நாம் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். இந்த பதினான்கு லோகத்திலும் சஞ்சாரம் செய்பவர் நாரதர் மட்டுமே. இந்த ஈரேழு பதினான்கு லோகங்களில் நாம் வாழும் பூமிக்கு மேல் ஆறு உலகங்களும் நம் பூமிக்கு கீழே ஏழு உலகங்களும் இருப்பதாக நம்முடைய புராணங்கள் கூறுகின்றன. இந்த வீடியோவில் இவ்வாறு புராணங்கள் கூறும் பதினான்கு லோகங்கள் எவை எவை, அதில் யார் யார் வசிக்கிறார்கள் போன்ற தகவலை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். முதலில் நாம் பார்க்க இருப்பது பூமிக்கு மேல் இருக்கும் ஆறு உலகங்களை பற்றி தான். அதில் மிக உயரத்தில் இருப்பது சத்தியலோகம். இது பிரம்மாவின் உலகமாகும். இதனை பிரம்மலோகம் என்றும் அழைக்கின்றனர். இங்குதான் பிரம்மன் தன்னுடைய படைக்கும் தொழிலை செய்கிறார். கூடவே சரஸ்வதி தேவியும் வீணையை இசைத்து கொண்டிருப்பதாக நம்பப்படுகிறது. மேலும் இறப்பினை கடந்த முனிவர்களும் ரிஷிகளும் தவமிருந்து கொண்டிருப்பதாகவும் இங்கு நம்பப்படுகிறது. இரண்டாவதாக இருக்கும் லோகம் தபோலோகம். இங்கு சனத்குமாரர், சனகர், சதானந்தர், சனாதனர் ஆகிய நால்வரும் வசிப்பதாக சொல்லப்படுகிறது. இவர்கள் நால்வரையும் படைக்கும் தொழிலில் ஈடுபட சொன்னார் பிரம்மன். ஆனால் இவர்கள் தோன்றிய உடனேயே பிரம்மச்சரிய வாழ்வை கடைபிடித்தனர். இவர்களின் உடலானது ஐந்து வயது மதிக்கத்தக்க குழந்தையாகும். இவர்கள் நால்வரும் இங்கு தவமிருந்து கொண்டிருப்பதாக நம்பப்படுகிறது. மூன்றாவதாக ஜனோலோகம். இங்கு மனிதர்களாக பிறந்து இறந்து போன பித்ருக்கள் எனப்படும் முன்னோர்கள் வசிப்பதாக நம்பப்படுகிறது. அடுத்ததாக நான்காவது லோகம் சொர்க்கலோகம். இதனை தேவலோகம் என்றும் இந்திரலோகம் என்றும் அழைக்கின்றனர். இங்கு இந்திரன் ஆட்சி செய்வதால் இதனை இந்திரலோகம் என்று புராணங்கள் கூறுகின்றன. இந்த இந்திர பதவி என்பது தேவர்களை ஆள்வதால் மிகவும் பெருமை வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஒருவன் ஆயிரம் அஸ்வமேத யாகத்தை நடத்தி இருந்தால் அவனுக்கு இந்திர பதவி கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த இந்திரலோகத்தில் தேவர்கள், கந்தர்வர்கள், ரம்பை, மேனகை, ஊர்வசி போன்ற தேவ கன்னிகைகள் வசிப்பதாக நம்பப்படுகிறது. இவற்றுடன் காமதேனு, கற்பக மரம் போன்றவையும் இருப்பதாக நம்பப்படுகிறது. ஐந்தாவது லோகம் மகர்லோகம். இந்த லோகத்தில் முற்றும் துறந்த முனிவர்களும் ஞானிகளும் வாழ்வதாக நம்பப்படுகிறது. இங்கிருக்கும் ஒரு முனிவரின் ஆயுட்காலம்தான் பிரம்மனுடைய ஒரு நாள் ஆகும். ஆறாவதாக இருக்கும் லோகம் புவர்லோகம். இந்த லோகத்தில் கிரகங்களும் நட்சத்திரங்களும் வாசம் செய்கின்றன. அடுத்தது ஏழாவதாக இருப்பது நம்முடைய பூலோகம். நாம் வாழும் பூமிதான் இது. இதுபோன்றே பூமிக்கு கீழ் ஏழு லோகங்கள் இருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. அதன்படி பூமிக்கு கீழே முதலாவதாக இருப்பது அதலலோகம். இங்கு காமுகர்களும் பெண்ணாசை பிடித்தவர்களும் வாழ்கின்றனர். இது மாயனின் மகன் பாலா ஆட்சி செய்யும் உலகம். பாலா மாயசக்தி படைத்தவன். இவன் கொட்டாவி விட்டு மூன்று பெண்களை உருவாக்கினான். அவர்கள் ஸ்வைரணி, காமினி, பும்ஸ்கலி ஆகியோர்கள் ஆகும். ஸ்வைரிணி என்பவள் தன் இனத்தைச் சேர்ந்தவனை மணக்க விரும்பும் பெண்.
அடுத்து காமினி என்பவள், இவள் எந்த இனத்தைச் சேர்ந்தவனையும் மணக்க விரும்பும் பெண். அடுத்து பும்ஸ்கலி, இவள் கணவனை மாற்றிக்கொண்டே இருக்கும் பெண். ஒரு ஆண் இந்த லோகத்தில் நுழைந்தால் அந்த பெண்கள் அவனை வசியப்படுத்தி போதை கொடுக்கும் பானங்களை கொடுத்து அவனுடன் காம களியாட்டம் ஆடுவார்களாம். அடுத்ததாக உள்ளது விதலலோகம். இதனை சிவனின் அம்சமான கடவுள் ஹரபவ என்பவன் ஆட்சி செய்கின்றான். உடலிலிருந்து பிரிந்த ஆவிகளும் சிவகணங்களும் வசிக்கும் உலகம் இது. இங்குள்ள தங்க சுரங்கத்தில் பேய்கள் தான் தலைவனாக இருக்கின்றதாம். இந்த உலகத்தில் வாழ்பவர்கள் தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்டு இருப்பார்கள். அடுத்து மூன்றாவதாக இருக்கும் லோகம் சுதல லோகம். இங்கு கடவுள் பக்தியுள்ள அரக்கரான மகாபலி சக்கரவர்த்தி அரசனாக இருக்கிறார். விஷ்ணு பகவான் மூன்றடி மண் கேட்டு மகாபலியை அடக்கிய பின் இந்த உலகத்தில் தள்ளினார். மகாவிஷ்ணு மகாபலியை இந்திரனை விட பணக்காரனாக மாற்றினார். இன்றும் இங்கு மகாபலி விஷ்ணு பகவானை வணங்கிக் கொண்டிருக்கிறார் என்று நம்பப்படுகிறது. அடுத்து நாலாவதாக இருப்பது தலாதல லோகம். இது பேய்களின் சிற்பி மாயாவின் உலகம். இங்கு மாயாவிகளும் சூனியம் செய்பவர்களும் வசிக்கின்றனர். அடுத்து ஐந்தாவதாக இருப்பது மகாதல லோகம். இங்கு பற்பல முக்காடிட்ட நாகங்கள் இருக்கும் உலகமாகும். இந்த நாகங்கள் அனைத்தும் கத்ரூபுவின் பிள்ளைகளாகும். அடுத்து ஆறாவதாக இருப்பது ரசாதல லோகம். இது தனவாஸ் மற்றும் தைத்தியாஸ் என்கின்ற கொடுமையான பேய்கள் ஆட்சி செய்யும் உலகமாகும். இவர்கள் தேவர்களின் நிரந்தர எதிரிகள், பாம்புகள் போல் துளைகளில் வாழ்பவர்கள். அடுத்து கடைசியாக ஏழாவதாக இருக்கும் லோகம் பாதாள லோகம். இதனை நாகலோகம் என்றும் அழைக்கின்றனர். இங்கு வாசுகி என்ற நாகம்தான் தலைவன். இதுவே பதினான்கு லோகங்களை பற்றிய தகவலாகும். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள், கோயில் வரலாறுகள் போன்றவற்றை தெரிந்து கொள்வதற்கு மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.